Mahanathi சீரியலில் அடுத்த வாரம் ப்ரொமோவில் காவேரி வந்து வீட்டில் இருக்கும்போது ராகினி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காவேரி வந்து இந்த வீட்டை விட்டு வெளியிலேயே போக மாட்டேங்கிறா, அடுத்து நம்ம ஏதாவது ஒரு பிளான் போட்டு இவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ராகினி வந்து காவேரி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறத தாத்தா வந்து நின்று பார்த்துட்டு இருக்காரு. அந்த டைமில் ராகினியை கூப்பிட்டு, இங்கே பாரு, நீ ஒழுங்கா இரு, நீ என்ன வேலை பண்ணுறன்னு எனக்கு தெரியும், இந்த காவேரியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் தானே நினைக்கிறேன், அது நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நடக்காது, நீ வந்து என்ன நினைக்கிறேங்கிறத நான் விஜய் கிட்ட சொன்னேன்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற, அதனால நீ ஒழுக்கமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ராகினியும் பயந்துட்டு கம்முன்னு போயிடுறாங்க. வெண்ணிலாவுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் நல்லபடியா முடிஞ்சு குணமாயிட்டு விஜய் வந்து வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. தாத்தா வந்து விஜயை கூப்பிட்டு, இங்க பாரு விஜய், நீ வந்து இந்த வீட்டில் வெண்ணிலாவை வச்சிருக்க கூடாது, நீ வேற எங்கேயாவது வச்சிருந்து பாத்துக்கோ, நீ ஆளை கூட போட்டு நீ வந்து வெண்ணிலாவை நல்லாவே பாத்துக்கோ, அதை பத்தி நான் எதையுமே ஒரி பண்ணிக்க மாட்டேன், ஆனா இந்த வீட்டில் கண்டிப்பா வெண்ணிலா இருக்கக்கூடாது, வெண்ணிலா இந்த வீட்டில் இருந்தானா உனக்கும் காவேரிக்கும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். விஜயும் வந்து ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சிருக்காங்க, நம்ம வந்து என்ன முடிவு பண்ணலாம், வெண்ணிலாவை இங்கே வச்சிருக்கலாமா வெளியில வெளியில எங்கேயாவது வச்சிருக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்கும் போது காவேரி வந்து வெண்ணிலா கையை பிடிச்சி, உள்ள வா வெண்ணிலா, உங்களுக்கு இப்போ உடம்பெல்லாம் எப்படி இருக்கு, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதையெல்லாம் பார்த்தா தாத்தாவுக்கு ராகினிக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே ஷாக் ஆயிடுது. விஜய் வந்து மனசுக்குள்ளேயே இந்த காவேரி வந்து என்ன நினைக்கிறானே தெரியலையே, காவேரி தான் வந்து வெண்ணிலாவை கையை பிடிச்சி கூட்டிட்டு போறா, எதுக்காகவா இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட நம்ம வெண்ணிலாவை இங்கேயே வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றது விஜய்க்கு ரொம்பவே ஷாக் ஆகுது. விஜய் என்ன முடிவு பண்ண போறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for watching.